இன்னைக்கு சாயந்தரம் வாழைக்காய் பஜ்ஜி போடலாமா?
எதுக்கு?
சாப்பிட்றதுக்கு.
ஓஹோ, மாவு இருக்கா?
வேணா போடுங்க. யாரு
எண்ணெய் தான் இல்லை, மாவு வாங்க வேணாம்.
வாங்கி
எல்லாமே வாங்கி தான் செய்யணுமா?
மீனாட்சி கடையில் ஒரு இதா ஒரு அரை கிலோ மாவு.
அதை ஏதாவது வேற கயிறு கட்டிக்கிட்டு அதை அப்படியே நடுவில் பாதி மேலே தூக்கி பாதி.
நாளைக்கு வெட்டுங்களேன். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வெட்டினீங்கன்னா நாளான்றைக்கு சந்தையில் வைக்கிறதுக்கு
ஆமாம்.
அது ஒன்றும் இல்லைம்மா, வெட்டி கீழே போட்டுருவேன்.
சௌகரியமாக இருக்கும். ஆ
போட்டுட்டா 2 நாள் 4 நாள் 8 நாள் கிடக்கும். அது மேலே நிற்கிறத கீழே படுக்க போட்டுருது.
ஆ
அப்புறம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் வெட்டி வெட்டிக்கிட்டு போயிடுது.
ம் சரி. அப்போ அப்படின்னா எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி வெட்டுங்க.
அப்பா 250 பேர் பார்க்குறாங்க.
அதான்
ஒரு ஆளை கணக்கானா?
இப்போ தானே வச்சேன். வச்சுட்டு இருந்தா இந்த இப்போ ஒரு ஒரு இதுதான்
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒருத்தவங்களும் வந்து பார்க்கல.
ஒரு 1.5 நிமிஷம் ஆகும்.
ஆ ஏன்?
1.5 நிமிஷம் ஆகும். அப்போ தான் அது காட்டும். 1.5 நிமிஷம் கழிச்சு தான்.
ஓ அப்படியா? என்ன இன்னும் காசு எடுத்தீங்களா இல்லையா?
இன்னும் இல்லை, பனிஷ்மெண்ட் ஆயிடுச்சு.
ம் ம். ஏன் என்னது?
போட்ட வீடியோவை திரும்ப போட்டதுனால.
ஆ அது வேறு இருக்கா?
அதனால் ஆமாம், ரீயூஸ்டு கண்டென்ட்னு சொல்லி ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ அது கண்டுபிடிச்சிருமா?
அதனால் ஆட்டோமேட்டிக்காக
அதனால் ஃபைன் போட்டாங்களா?
இல்லை, அதனால் 3 மாதம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டானுங்க.
எத்தனை மாதம் ஆச்சு இப்போ?
இப்போ 1.5 ஒரு மாதம் ஆயிருக்குது.
இன்னும் 2 மாதம் ஆகும்.
இன்னும் 2 மாதம் இருக்கு.
ஐயோ, அந்த சிஸ்டம் உனக்கு தெரியுமில்ல, அப்புறம் ஏன் போட்ட?
தெரியும், எல்லாமே டெலிட் பண்ணிட்டு தான் வந்தான். அப்படி இருந்து ஏதோ என்ன கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்கிறான்.
ம்
நம்ம என்ன அக்யூரேட்டாவா பார்க்க முடியும்?
ம் ம்
நம்ம என்ன ரோபோவா? இருக்கிறதெல்லாம் காலி பண்ணணும். அப்படி இருந்து இதாக தான் இருக்குது.
ம். ஒரு ஆள் பார்க்குறாங்க.
சரிம்மா. சரி, இது அக்கா.
அக்கா வேறு வழி இல்லைன்ட்டு நம்மளால பார்ப்போம்.
இல்லை இல்லை, அது எப்பயுமே பார்க்கணும். நம்ம என்ன பண்ணுறது?
நீ 10 வருஷம் ஆகும் போட்டாங்க.
ஆமாம், சும்மாவா அப்புறம் எல்லாம் நிரந்தரமாச்சே, கவர்மெண்ட் சம்பளம் மாதிரி.
ஏன் எது போட்டுங்க? எது போட்டுருக்காரு?
நீ என்னத்தை போட போகிற? ஒரு கறி மீனாக போட்டு கூட நல்லா இருக்கும். கீமாலாம் ஆக்கினாலும் கீமாலாம்
கீமாவா அப்படின்னா?
கறி கொத்துக்கறி கொத்துக்கறி கம்பியில் வச்சு இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம், வேறு வேலை இல்லை போங்க.
அதுக்கெல்லாம் எவ்வளோ இஞ்சி போட்டு
ரெண்டு இஞ்சி பூண்டை போட்டு பிசைஞ்சு, அது அதான் ரெண்டு இஞ்சி பூண்டு பிசைஞ்சு போட்டு ரெண்டு ஆஹ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கே இங்கே முடியலையா?
சட்னி போட்டு உருளைக்கிழங்கு சட்னி போட்டு.
நீ போயிட்ட கீமாவுக்கு.
அப்போ அந்த மாதிரியே நீ கஷ்டப்பட்டு செஞ்சு போட்டால் தான் தெரியாத மக்கள் பார்ப்பாங்க.
அல்லாஹ் இருப்பனா.
நானே 1000 தடவை பார்த்துருக்கேன் படுத்துக்கிட்டு டிவியில் போட்டுருவாங்க ஹிந்திக்காரங்க எல்லாம்.
ம் ம்.
சில பேர் அதே தண்ணியை கொஞ்சம் மசாலா போட்டு 4 3 விசில் 4 விசில் விட்டுட்டு மறுபடியும் எடுத்து உருளைக்கிழங்கு.
கஞ்சி தண்ணிமா குடிக்கல.
ம்.
முருங்கீரை வேற போடுவாங்கம்மா.
முருங்கைக்கீரை வேக போடுறதுக்கு மாமா கஞ்சி தண்ணியை முருங்கைக்கீரை வேற போடுறதுக்கு
அதிலெல்லாம் போட மாட்டாங்க. கஞ்சி தண்ணியே கம்மஞ்சோத்துக்கு தான்.
அந்த சத்து இதில் ஏறாது.
வேறு எதுக்கும் அரிசி தண்ணின்னா முருங்கைக்கீரை போடலாம். அரிசி கழுவுன தண்ணி இருக்கா?
அரிசி கழுவுன தண்ணி இருக்கா?
அதெல்லாம் எப்பயும்
அதில் தான் முருங்கைக்கீரை வேக போடும்.
அதில் வேக வைக்கணுமா? அது கார்போஹைட்ரேட் வருதுல்ல, இது கால்சியமும் கார்போஹைட்ரேட்டும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா நல்லா சுவையான சத்தான சாப்பாடு வரும்.
ம். ம். காலையில் எனக்கு கம்மஞ்சோறு ஆக்கலான்ட்டு அப்புறம் ஒரு நினைப்பு, சோறு எல்லாம் இடிச்சு இவ்வளோ தடவை சாப்பாடு ஒரே ஆள் சாப்பாடு பாதி கிலோ செய்யணும் முடிக்கணும்.
அப்பா நல்ல வேலைக்கு செய்யலம்மா. அதெல்லாம் இடித்து செய்யணும்.
போடலாம், இடிக்கிறதுக்கு என்னமோ உரல் வரணும்.
அம்மா நான் இடிக்கிறேம்மா.
இடி இடி உரல் இருக்குது, தலவாடை இருக்குது, ரெண்டு உரல் இருக்குது.
உலக்க தான் இல்லை.
ஆ இரும்பு மாதிரி அந்த அளவுக்கு.
5 பேர் ஒரு லைஃப்.
ம். ஆ காலை சுருக்கு.
ஏ என்ன நீங்கள் ரெண்டு பேரும் வாய் வாங்கிட்டு
மழை வர மாதிரியே ஆக்ஷன் கொடுக்குதே. மழை வந்த பாடில்ல ஆக்ஷன் மலைக்கு வானத்தை ஆக்ஷன் கொடுக்குது. எங்கெங்கேயோ வெள்ளம் போகுது.
இங்கே வந்து சாவ சொல்கிறியா?
ம் ம்.
வீடெல்லாம் போகுது.
நல்லா சொல்கிறேன், எங்கெங்கேயோ மலை சரிவில் இருக்கிறவங்க மக்கள்லாம் அடித்து நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்குது. இதுதான் சாப்பிடணும் சொல்லி இங்கே ஒரு மழை.
மழை ஆனால் சாவடிக்கும் டிசம்பர், நவம்பர், டிசம்பர்
ம் ம். ஒரேடியாக கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டும்.
கொட்டி
இல்லைன்னா ஒரேடியாக காஞ்சி காஞ்சி கருவாடா போகிற மாதிரி ஆகும்.
ஒரு நடுத்தரமாக நிதானமாக பெய்யாது.
ஏன் ஊரெல்லாம் தண்ணியில் கப்பல் மிதக்கிற மாதிரி மிதக்குது.
ம் ம். ஒரே லெவலாக வராது. ம், மிதக்குது. ஆமாம், எவ்வளோ மக்கள் அதில்.
அங்கே பாரு, அங்கே பாரு, அதுங்க காயாக இருக்கும் பப்பாளி.
தென்னை மட்டை வச்சு மாதிரி இருக்கு. ஏய், என்ன பண்ணுறாங்க அங்கே பாரு, காயை அறுத்த கொண்டாந்து வச்சுருக்கணுமா அவங்க அக்காவுக்கு முன்னாடி.
அவர் அறுக்க சொன்னார் என்ன, நான் அறுக்கல. பொத்துன்னு விழுந்துச்சுன்னா செதறிடுமே வேணாக்கா அப்படின்னேன்.
இது எப்படி மண்டையில் விழுணும்? மண்டையில் விழுண்டா?
யார் கையை வைக்கிறா மேலே குச்சி? இந்த ரெண்டும் தானா?
ரெண்டும் தான்.
இல்லாத வேலையெல்லாம் பண்ணுங்க அதுங்க.
வாழைக்காய்
பிள்ளைங்க பிள்ளைங்க மாதிரி இருங்க பிள்ளைங்கன்னா, பிள்ளைங்க பிள்ளைங்க மாதிரி இல்லாமல் பெரியவங்க மாதிரி நடந்துக்குதுங்க எல்லாம்.
என்ன நீங்கள் பேசுனாங்களா முன்னாடி வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களா?
ம் ம்
அதுதான் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. எங்கள் அத்தா சொல்லுவார். எங்கள் அம்மா கிட்ட பிள்ளைங்க இருக்குல்ல, என்ன பயமுடு. ம். எங்கள் வீட்டில் எப்பயும் திறக்க கூடாது. வாசலில் வச்சா உள்ளார கண்டுக்கூடாது.
ரவோண்டு நாலே நாலு குச்சி 10 ரூபா டவுனில்.
வானம் இதுன்னா எதுவும் வராது.
பாருங்க,
ஏய், பயமாக இருக்கு.
பறிச்சு திங்க கூட ஆள் இல்லை கிராமத்தில்.
ஆமாம், பயமாக இருக்கு எனக்கெல்லாம். ஒரே வா வா வாங்கிற அடக்கியா அடக்கு பாரு.
கத்துற வீச்சு வீச்சுன்னு
ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு.
வேணும்னே போ, வேணும்னே
என்ன இங்கே என்ன கொல்லை பக்கம் போயா?
வேணும்னே.
கொல்லை பக்கம் போக மாட்டாங்களா?
என்ன செய்ய?
நான் அந்த பிள்ளைங்கள குழந்தைங்கள சத்தம் போடு.
அது என்ன செய்யுதுன்னு பாரு.
ஏய்,
அந்த பப்பாளி பழத்தை அறுத்துருச்சுங்க எல்லாம்.
ரெண்டும் என்ன செய்யுது பாரு. உங்கள் அத்தாவுக்கு முன்னாடி பாரு, தள்ளி விட்டு தூக்கிட்டு வந்துருச்சுங்க.
சாப்பிடு உட்காந்து.
காயத்தை தூக்கிட்டு போயிட்டு
உட்காந்து.
அதுங்களுக்கு யோசனை வந்துச்சு. அதை சொல்லுது. ம்,
குச்சி அங்க இருந்ததை யார் எடுத்து வந்து கொடுத்தா?
இங்கேதாம்மா அந்த பாரு முன்னாடி பாரு.
இல்லம்மா, நீ அங்க வச்சுட்டு வந்தல்ல, அது இல்லையா?
அது இல்லைடா, இது தென்னை மரத்துக்கு. தென்னை மரத்துக்கு பப்பாளி பழம் கொண்டு வந்துட்டா. என்னன்னு கேளு, கேளு.
என்ன கண்ணே, பப்பாயா பறிக்க போறியா?
பப்பாயம்.
குச்சி எங்க இருந்து எடுத்தீங்க? குச்சி எங்க இருந்து எடுத்தீங்க? முருங்கைக்கீரை எங்களுக்கு பார்சல் அனுப்பி விடுங்க. ஓகேங்க ஓகேங்க. அது பீயிங் மெஸ்ஸையா என்ன பேர் வச்சிருக்கீங்களோ தெரில, படிக்க கூட வர மாட்டேங்குது. ஏதோ சொல்கிறீங்க. சரிங்க. அனுப்பிச்சி வச்சுட்டா போகுது. ஏ ஏ போச்சு போச்சு. அது குச்சிடுங்க, குச்சிடு குச்சிடு. அதெல்லாம் நோண்டி விட்டுருவீங்க கீழே இருக்கிறதெல்லாம். ஏய் வின்கா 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 நோண்டி விட்டுருவீங்க, எடுங்க.
குச்சி எடுத்துட்டு வா, அந்த பக்கம் வா. அந்த இடத்த விட்டு நவருங்க. அம்மா, அங்கே கீழே இருக்கிறத இதுல நோண்டி விட்டுற போதுமா.
என்ன பண்ண சொல்கிறேன்?
வந்தியா மின்கா?
வேற வேலை பாரு.
மின்கா, பிள்ளைங்களாம் ஓடிடுச்சுங்க. தங்கம் தங்கம், தினமா பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ எல்லாம் தூக்கி வச்சு நான்லாம் முத்தெல்லாம் வச்சுட்டேன்.
சி, எவ்வளோதாங்க பறிக்கிறது? இங்கே பேர் எவ்வளோதான் பறிக்கிறது?
பறிச்சு தான் ஆகணும். ரொம்ப முத்தெல்லாம் தெரியும். வேட்டி தண்ணி எடுத்துட்டு வா காலி.
ஏய் மின்கா, ஏய் ரய்யானே மேலே ஏறு. ரய்யானே மேலே ஏறுறா. போச்சு, சாஞ்சு போச்சான். தாத்தா சொல்றாரு பாரு. இங்க பாருங்க, எங்க வீட்டுல சேட்டை பண்றதுக்கு ரெண்டு பேர். குச்சை கொண்டுட்டு போய் அங்க ஓரமா வைக்கண்ணே. மின்கா போதும் போதும், ஸ்ட்ராங்கா நிக்கிது, விட்டுருங்க. நவுத்தி வைங்க, உள்ளார நவுத்தி வைங்க, நவுத்தி வைங்க. அந்த பக்கம் தூக்கி வைங்க. தள்ளுறா, நவுத்துறா. ஆ அப்படி நவுத்துறா. ஆ விட்டுரு விட்டுரு. ஆ விட்டுருங்க, போதும், வந்துருங்க. ஆ குச்செடு, குச்சி எடுத்துட்டு போய் ஓரமா வைங்க. ஏ ராஸ்கலுங்களா, ஏ ராஸ்கலுங்களா.
ஏய், உனக்கு துணியே சரியில்லை.
ஒன்னெல்லாம் இல்லைம்மா.
போய் வச்சு வாங்கி வரணும்.
அம்மா அநேகமாக இன்னும் ஒரு 10 நாளில் டோக்கன் கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது?
டோக்கன் அங்கே தான், பெரம்பலூரில் தான்.
என்ன டோக்கன்? என்ன டோக்கனு?
பள்ளியாசல்ல
பழப்புள்ள மயிர் மாதிரி கைலியும்
இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க.
கைலி தான் நல்லா இருக்கு.
இங்க வா, இங்க வா, உட்காரு.
அம்மா சொன்னீங்க அது வேற.
அது இந்த மாதமே கொடுக்க வேண்டியது தான் நாட்டுக்கு. பள்ளிவாசலுக்குள்ளார டைல்ஸ் ஒட்டிகிட்டு இருக்காங்க புதுசாக, திரும்ப எல்லாம் உடச்சி எடுத்துக்கிட்டு
இங்க வா.
இருப்பான்னு சொல்லிட்டு இருந்தோம்.
இங்க இருக்கா.
என்ன சேலை கட்டுறதுக்கு இல்லைங்க.
வாரத்துக்கு ஒரு மாடு எப்படியும் அறுத்து கொடுத்துங்கம்மா உங்கள் பள்ளிவாசலில். கறி கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த அஜத்துங்களுக்கு தான் கொடுக்குறானுங்க பசனுங்க. நானும் இன்னொருத்தவங்களும் அந்த கிளிக்காரங்க வீடு மட்டும்தான் தனி வீடு. இந்த ரெண்டு வீடை விட்டுவிட்டு மீதி 4 வீட்டுக்கும் கொடுக்குறானுங்க. எப்படி இருக்கு?
ஏய் என்ன
ஏய் அல்லோ, ஆளாளுக்கு ஸ்பூன் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு தட்டிக்கிட்டு உட்காந்துருக்குதுங்க. ஏந்திரா ஏந்திரா
கல்யாணத்துக்கு தொழுவு போடா.
எழுந்துடுறா. ஒன்று பேச முடியல, ஒன்று கேட்க முடியல.
எந்த வீட்டை விட்டு போங்க?
என்னையும் அதாவது எங்கள் வீடையும் கீழே இருக்க கிளி கிளி அந்த விட்டு விட்டுவிட்டு மீதி எல்லாத்துக்கும் கறி.
வாடகை கொடுப்பாங்க.
ம் ஏய்
ஆமாம் ஆமாம், அஜித் குமார் மூஞ்ச கொடுப்பாங்க. தரமாட்டாங்க. அஜி பெருநாள்லையாவது அப்பா அவனு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் தரமாட்டாங்க. உள்ளார மவுண்டிங் இருக்காங்கல்ல, உள்ளார நிர்வாகம், அவங்க சொல்லி அனுப்புவாங்க.
என்ன இல்லையா? உன் மகன் தான் தட்டிட்டு இருக்கான். இங்க வா, இங்க வந்து ரெண்டையும் ரெண்டு சாத்து.
ரயான்டா ரயான்டா.
அவன் தான் ஸ்பூன் எடுத்து வந்து வச்சுக்கிட்டு தட்டிட்டு இருக்கான். இந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்?
அப்பா காது பிடிச்சி போகுது. ரசம் வச்சுட்டு ஒரு ரசம். அம்மா முத்தின கீரை என்ன தூக்கி போட்டு
ஏய்
ஒரு வேலை தின்னுங்க. கீரையும் பாரு, இலசுனா எவ்வளோ சின்னதாக இருக்குங்க.
தண்ணி இல்லாம காஞ்ச மாதிரி இருக்குதுமா, குட்டி குட்டியா நல்லா தலை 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 தலைன்னு வராம நல்லா குட்டி குட்டியா இருக்குது. நேற்று நாங்கள் நேற்று கறி கொண்டு வந்து கொடுக்குறானுங்க. வரும் வரும்னு நாங்களும் அதுக்காகவே 1 மணி நேரம் உட்காந்துருந்தோம் தெரியுமா?
வரக்கூடாது.
ஒரு வேளை அப்படியே ஏதோ வருமோ அப்படின்ட்டு.
நீங்கள் என்ன பள்ளியாசோருக்கு தொண்டு செய்கிறீங்களா?
ம்
உங்களுக்கு வர்றதுக்கு போகல. அதுதான் பள்ளியாசலுக்கு கூட்டுறவங்க வருவாங்க, கூட ஏதாவது தருவாங்க.
என்ன அதுக்கு ஊர் விட்டாலே தொழு வர
தலைகீழ சின்ன தண்ணி சோறு போடுறாங்க.
அதனால தான் ஒரு மணி நேரம் லேட்டு இங்கே வர்றதுக்கு. இல்லைன்னா காலையிலே வந்திருப்போம்.
அஞ்சு நேரமும் தொழு போட்டு அப்போ கொஞ்சம் அந்த சாப்பாடாவது தராங்க.
அதெல்லாம் எல்லாமே அங்கே மட்டும்தான் போகும். ஒரு தடவை நான் அந்த இதில் சிராஜ் வீட்டில் உட்காந்துருக்குறேன், அங்கே கொண்டு வந்து பிரியாணி கொடுத்துட்டு போனானுங்க. கடைசியில் பார்த்தா எங்கள் வீட்டுக்கு பிரியாணி வரல. அந்த முன்னாடி கத்திக்கிட்டே கிடக்குறதில்ல, முன்னாடி கத்திக்கிட்டே கிடந்துச்சு பாரு, அந்த வீட்டில் இருந்து அதுங்களா பார்த்து ஒரு கிண்ணியில் கொஞ்சோண்டு கொடுத்து அனுப்பிச்சிச்சிங்க அப்புறமேட்டுக்கு.
ஏ உங்கள் குடும்பத்தில் யார் இல்லை, உங்கள் குடும்பத்தில் அங்கே போய் ஏதாவது தொண்டு நிறுவனம்
ஏன் இந்த வீட்டுக்கு வீடு வீடாக போய் கொடுக்கணும்னா தெரிஞ்சுச்சாப்பா. இவ்வளோ நேரம் அவன் வச்சுக்கிட்டு விளாண்டல்ல, பா இப்போ போய் உக்காந்து போய் விளையால
போயா கழட்டிட்டு போ, கழட்டிட்டு போறியா இல்லையா? கழட்டிட்டு போ. அங்கே ஜட்டி கழட்டு போய் அங்கே குச்சி எடுத்தால அங்கே போய் உட்காரு.
அங்கே போய் உக்காரு போ. சட்டையை கழட்டு,
ஆ போய் உட்காரு. ஆ
கழட்டு சட்டையா
கழட்டிட்டு ஓடு. அங்கே அங்கே ஓடு.
கழட்டு கழட்டு. ஆ அம்பாக்கா அங்கே போய் உக்காரு,
எங்கே வேணுமா அங்கே போகாத, அங்கே அங்கே ஆள் இல்லை, அங்கே போய் உட்காரு. மரத்துக்கிட்ட உட்காரு. பேப்பரில் அள்ளிடுவான்.
அங்கே போப்ல. ஏய் ஆய் வருதான்.
என்ன போற போங்க.
இவன் எப்போ பார்த்தாலும் அந்த பாத்ரூமில் அந்த மூடியை வேற திறந்து தான் உட்காரணும் ஐயாவுக்கு. ரேவதியே ஒரு பக்கம் சுத்தணி வச்சு வேவி ஒரு பக்கம் வெங்காயம்
மண்ணில் போய் உக்கார சொன்னேன் நான். நூறா உக்காரு உக்காரு. சட்டையை தூக்கு பின்னாடி, சட்டையை தூக்கு உக்காரு. அதெல்லாம் கடந்துட்டு போட்டு உக்காரு. சட்டையை தூக்கு பின்னாடி,
அவசரம் அதில் வேற அது வேற கிடக்குதான். முன்னே போக சொன்னேன்.
பின்னாடி சட்டையை தூக்கு கண்ணு,
அங்கே போய் என்ன பார்த்துட்டு வந்த?
பின்னாடி சட்டையை தூக்கு. ஏ எல்லாம் உன் வேலை தானே, உன் வேலை தானே, எல்லாமே உன் வேலை தானே. ஏ ஏ ஏ ஊமக்கட்டான்.
இந்த பாபு பையா திருச்சியில் வந்து குடியிருக்கான்னு கேள்விப்பட்டேன். தஞ்சாவூர் பாபு
தெரியாதுமா அதெல்லாம் யாருன்னே
இன்னைக்கு சொன்னாங்க.
எனக்கு, யாருன்னே தெரியாது. நானாக ஒரு நாளும் பார்த்ததில்ல, பேசினது நானாக பார்த்ததில்ல.
பார்த்துருக்கா நீயும் ஒரு நாள் அக்கா காரில் போனாங்கள்ல,
ஆ ஆ அவங்க தான் எல்லாம் பேசிகிட்டு இருந்துச்சுங்களே. நம்மளாம் காரை விட்டு கூட கீழே இறங்கல நானா.
நாகூர்
அதெல்லாம் யாருன்னே தெரியாது.
மும்பையில் போயிருந்தானா மாங்காய் ரெண்டு பொண்ணு வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அங்கே. கல்யாணம் ஆகல, பொம்பளை பிள்ளைய ஒன்று கட்டிட்டு போயிட்டான் நம்ம இருக்கான். அதனால் அங்கே பொண்டாட்டி கறி ஓடி போயிட்டான். பொண்டாட்டி சொந்தமெல்லாம் அங்கே இருக்கான் பம்பாயில். பொண்டாட்டி
இங்கே இங்கே லைவ் ஓடிட்டு இருக்கு.
அதில் போகுமா? சவுண்டு போகுமா?
ஆமாம்.
அப்போ என்னையெல்லாம் எடுக்கல. ஏய்,
ம்.
என்ன சும்மா இருந்துச்சு.
சப்ராட்ட தானே அன்னைக்கு பேசுனேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா போயிட்டேன் இங்கேருந்து. அப்படியே ஏ டு ஜெட் அத்தனையும் அவன் சொல்லிட்டு தான் மறு வேலை பார்ப்பான்.
ம். அதனால் கொஞ்ச நாள் அங்கே இருந்தானா, உடம்பு ஒத்துக்கலையாம். ஏதோ பண்ணுதான் அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு. அதனால் வா அங்கேயே நம்ம போய்க்கணும். திருச்சியில் வந்து அந்த பையனுக்கு அக்காவை முன்ன கொடுத்தாங்க மம்தாஜின்னு ஒரு பிள்ளைய, சொந்தக்காரங்களுக்கு தான். மவுத்தாயிடுச்சு. அதனால் நம்ம திருச்சியிலே போயிருக்கலாம் அப்படின்னு திருச்சியில் வந்துட்டாங்க. சொன்னான். அதெல்லாம் என்னதா என்னத்தோ சாவு ஒன்றுதான் அப்போ போய் பார்க்கலாம். முடி கட்டியெல்லாம் போயிடுச்சு. என்னென்ன மனசில் போகணும்.
ஏய் ஏந்திரா ஏந்திரா, அப்புறம் நிம்மதியா ஆகி கூட இருக்க விட முடியாடா, பக்கத்துல போய் உட்காந்துருக்குற. ஏந்திரா.
அவங்க கத்திக்கிட்டு கிடக்க அங்கே போய் தூங்குறதா?
லேய், அங்க ஆய் கீழே இருந்துச்சு பாத்தியா? அங்க ஆய் கீழே இருந்துச்சு பாத்தியா? ஆ.
ஓ, எதுக்கு?
இல்லையா வாழையாரில்
அங்க எங்க தண்ணி இருக்குது? உள்ளார வா. ஆ ம்.
இந்த அது சாதாரணமாக வருது, என்னால் முடியல.
ஏய் ஏய், உன்னை உட்காரு தானே சொன்னேன்.
உட்காந்துருக்கேன் இதில். நீ என்ன கத்துற அப்புறம்?
இந்த பிள்ளை தண்ணியை மூடுப்ல, தண்ணியெல்லாம் தெறிக்குது.
அவனுக்கு ஏந்திரி, நான் ஏற்றுக்கிறேன். ஏந்திரிச்சு கழுவி விட்டுட்டு அதை அள்ளி போட்டு இலை வச்சுட்டு வா.
இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இரு, உரிக்கலாம்.
வா, நான் ஏன் உன் சப்பல் போட்டு போறேன்? நான் போடவே இல்லை.
ஏய், ஏன்ல இப்படி அவன மாதிரியே முட்டாள் மாதிரியே இருக்கிற? அவன் தான் முட்டாள் மாதிரி இருக்கான்னா நீயுமா? ஆ? டப்புல பிடிச்சிக்கிறது தெரியாத? அப்படியே மூஞ்சில மொத்தணும்னு வச்சுக்கோ. இரு, ஓடி போயிடாத.
நான் ஓடணும், விளையாட போகலாம். போடு.
ஏந்திரு ஏந்திரு. இல்லை, கால் கழுவலாம். வா வா.
இன்னும் வா, இன்னும் வா, விளையாட போகலாம். அப்ப சட்டி போடு, ஜட்டி போடு. மினு, மினு,
ஜட்டியை போடு, ஜட்டியை போடு, ஜட்டியை போடு,
மினு, ஜட்டி போடு.
ஜட்டியை போடு, ஜட்டியை போடு, ஜட்டியை போடு,
மின்னு, ஜட்டி போடு.
அடி அடி இல்லை, அட்ரா ஜட்டி போடாருன்னா அடி.
ஜட்டியை போடு கண்ணு.
மின்னு வரியா இல்லையா விளையாட்டுக்கு? அப்ப ஜட்டி போடு. தரல. இங்க பாரு, இங்க ஜட்டி இருக்கு. போடு, நானும் போலாம், வா, நம்ம போலாம், நம்ம போலாம். அப்ப ஜட்டி போடு. வா.
யார் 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 நீங்க?
சரி, ஜட்டியை போட்டுறியா? ஆ? ஜட்டி போடுற.
Singapore Mecca 3 years visa completed. New visa
ஜட்டி போடு.
4 years.
வேணாம் மீனு, ஜட்டி போடு.
Department Economics. Percentage of mark 72. Bharathidasan University teaching. Periyar EVR College Tiruchirappalli. Six mark. State Board of Tamil Nadu. 1999 2001. School of Study, Government Higher Secondary School, Padalur.
ஓகே, டாடா பாய். முருங்கைக்கீரை ஒரு கிண்ணி ஃபுல்லாக இவ்வளோ கீரை வேஸ்ட் ஆகிடுச்சி. இவ்வளோ கீரை வேஸ்ட் ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. இதெல்லாம் வேஸ்டேஜ் ப்ராப்ளம். இது மட்டும்தான் மிச்சம் இருக்கிற கீரை. இந்த இவ்வளோ தான் இருக்கும். 10 ரூபா சந்தையில். இதாம்மா 10 ரூபா. 4 இணுக்கு தான் இருக்கும். நாலே நாலு இணுக்கு தான் இருக்கும். இது 10 ரூபா.
அம்மா கடையில் விட்டா கூட வாங்க மாட்டாங்க. நாளைக்கு இருக்கும் சண்டை.
அது நல்லாவே இருக்காது 10 ரூபானாலும்.
நாளைக்கு நாளன்னைக்கு சண்டை இருக்கும்.
பூச்சி புட்டு.
அரிசியை பறித்து கொடுக்க போகிறான். வேணான்னு பாரு, இருக்கட்டும் வளரட்டும், வளர்ந்து நாக்கு வலிக்கும்.
இல்லை, அது வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த அமாவாசை அப்படி இருக்கும்ல, அப்போ பறித்து கொடுத்தீங்க.